Hi friends, this is tea time G K. இன்றைக்கி நம்ம பார்க்க ஒரு இலக்கணத்தோட தலைப்பு என்னென்ன அப்படின்னா பண்புத்தொகை, இரு பெயரிட்டு பண்புத்தொகை, வினைத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, எண்ணும்மை, இந்த மாதிரி இலக்கண தலைப்புகளை தான் பார்க்க போகிறோம். இது பார்ட் எயிட் வீடியோ. ஃபஸ்ட்டு இலக்கண குறிப்பறிதலில் நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பண்புத்தொகை. பண்புத்தொகை அப்படின்னா பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லிற்கும் இடையில் மை என்னும் பண்பு விகுதியும் ஆகிய ஆன என்னும் பண்பு உருபுகளும் மறைந்து வருவது பண்புத்தொகை எனப்படும். பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லிற்கும் இடையில் மை என்னும் பண்பு விகுதியும் ஆகிய ஆன என்னும் உருபு உறுப்புகளும் உருபுகளும் மறைந்து வருவது பண்புத்தொகை எனப்படும். இப்போ செந்தமிழ் என்ற பெயருக்கு செம்மை ஆகிய தமிழ், செம்மை என்ற மை விகுதியும் ஆகிய என்ற உருபும் மறைந்து வருவது பண்புத்தொகை. அதுபோல் சதுரக்கல் இருக்குது, சதுரம் ஆன கல், ஆகிய ஆன என்ற இரு பொருட்களும் மறைந்து வருவது பண்பு தொகை எனப்படும். இதுக்கான எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா கூர்ம்படை. கூர்ம்படைனா கூர்மையான படை, ஆன என்ற பொருள் வந்திருக்கும். கடுந்திரள்னா கடுமையான திரள். முதுமரம் முதுமையான மரம். தன்பதம் தன்மையாகிய பதம். பெருந்தேர் பெருமையாகிய தேர், இல்லைன்னா பெருமையான தேர். பழ ஆவணம் பழமையான ஆவணம். இப்படின்னு ஒவ்வொரு பொருளை நம்ம சொல்லி பார்க்கும்போது பண்பு தொகைக்குன்ற மை விகுதியையும் ரெண்டாவது ஆகிய ஆன என்ற உருவும் மறைந்து வருவது தான் பண்புத்தொகை. அடுத்து செந்நெல், செழும்பொன், சேவடி, நன்மான், நுண்பொருள், என்பொருள், பயனினம், நல்லகம், பேரிஞ்சி, வெஞ்சுடர், நற்றாய், இது எல்லாமே பண்பு தொகையில் மை விகுதி பெற்றிருக்கணும். ரெண்டாவது ஆகிய ஆன என்ற உருபுகளும் மறைஞ்சு வந்திருக்கணும். அந்த பெயர் சொல்ல இடையில மை விகுதி பெற்று வரணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இரு பெயரெட்டு பண்புத்தொகை. இரு பெயரெட்டு பண்புத்தொகைனா இரண்டு பெயர் சொற்கள் இணைந்து எழுதப்படும் போது அவற்றின் இடையில் ஆகிய அல்லது ஆன என்ற சொல் மறைந்து நின்று பொருள் தருவது. இதுக்கு சிறப்பு பெயர் முன்னும் பொதுப்பெயர் பின்னும் வரும். இப்போ தாமரை மலர் அப்படிங்கிறது இரண்டு பெயர் சொற்கள் வந்திருக்கு. தாமரை ஒரு பெயர் சொல், மலர் என்ற ஒரு பெயர் சொல். இதில் தாமரைங்கிறது சிறப்பு பெயர், மலருங்கிறது பொது பெயர். இப்போ எடுத்துக்காட்டு வெள்ளை மலர்னு இருக்குது. இப்போ வெள்ளை மலர்னு வெள்ளையான மலர், ஓகேங்களா. ஆண் மயில்னா ஆணான மயில் அப்படின்னு சொல்கிறது. எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா கைத்தலம், இருக்கு, ஆரணம், கைலாய வெற்பு, பனைமரம், தமிழ்மொழி. ஓகேங்களா. பனைமரம், தமிழ்மொழி. இரு பெயரட்டு பண்புத்தொகை இரண்டு பெயர் சொற்கள் இணைந்து எழுதப்படும் போது அவற்றின் இடையில் ஆகிய அல்லது ஆன என்ற சொல் மறைந்து நின்று பொருள் தருவது இரு பெயரெட்டு பண்புத்தொகை. அடுத்தது பார்க்கலாம் வினைத்தொகை. இப்போ வினைத்தொகை அப்படின்னா முக்காலம் கறந்த பெயரெச்சம். முக்காலமும் கறந்த பெயரெச்சம் தான் வினைத்தொகை. இப்போ வினைத்தொகைனாலே மூணு காலம் காட்டணும், பெயரெச்சத்தில் முடியணும். ரெண்டாவது முதற் சொல் வந்து எப்படி இருக்கணும்? ஏவலாக இருக்கணும். இதுதான் இதோட பாயிண்ட்டு. முதற் சொல் ஏவலாகவும் இரண்டாம் சொல் பெயர் சொல்லாகவும் வரும். மூன்று காலங்களும் இதில் மறைஞ்சு வந்திருக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்போ உயர் மரம் அப்படிங்கிறது ஏவலாக இருக்குது. உயர்ந்த மரம் ரெண்டாவது சொல் வந்து பெயர் சொல்லாகவும் இருக்குது. இப்போது மூன்று காலங்களை உணர்த்தணும் அப்படின்னா உயர்ந்த மரம், உயர்கின்ற மரம், உயரும் மரம். அதாவது நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம் அப்படின்னு மூன்று காலத்தையும் சொல்கிறது தான் இந்த வினைத்தொகை. அடுத்து எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருந்துமொழி, உயர் சினை, மெய்கழல், மறைவேங்கடம், ஈர்வளை, ஆடரங்கு, வளர்கூடல், உயர் எண்ணம், திறவுகள், உண்கண், கடர்முகில், சுடர்முகில், உயரணி, முதிர்மரம், பொங்கு தாமரை, அகல்முகில், விரிநகர், தாழ்பிறப்பு, நிறைமதி. இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வினைத்தொகையோட வினைத்தொகையின் எடுத்துக்காட்டு ஆகும். ஓகேங்களா? உயர் மரம், உயர்ந்த மரம், உயர்கின்ற மரம், உயரும் மரம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வினைத்தொகைக்கான எடுத்துக்காட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உவமைத்தொகை. இரண்டு சொற்களுக்கு இடையே போல, போன்ற என்னும் ஓம உருபுகள் மறைந்து வருவது உவமைத்தொகையாகும். உவமை முதலில் உவமேயம் பின்னும் வரும். அதாவது இரண்டு சொற்களுக்கு இடையே போல, போன்ற என்னும் என்னும் ஓம உருபுகள் மறைந்து வருவது உவமைத்தொகையாகும். உவமை முதலிலும் உவமேயம் பின்னும் வரும். இதில் எடுத்துக்காட்டுன்னு பார்த்தீங்கன்னா மலர்கை. இப்போ எக்ஸாம்பிள் மலர்கைன்னு இருக்குது. மலர் போன்ற கை. ஓகேங்களா? மலர்கைங்கிறது மலர் போன்ற கை. இதில் வந்து போல என்ற உரு ஓம உருபு வந்திருக்கு. போல என்ற ஓம உருபு வந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ மலரடி, பொன்னடி, மதிமுகம், மலர்கரம், கண்ணல் மொழி, மலர்விழி இதெல்லாம் உவமைத்தொகைக்கு எடுத்துக்காட்டாக இருக்குது. இரண்டு சொற்களுக்கு இடையே போல, போன்ற என்னும் ஓம உருபுகள் மறைந்து வருவது தான் உவமைத்தொகை. அடுத்து உருவகம். ஒன்றை ஒன்றாகவே கூறிவிடுவது உருவகம். ஒன்றை ஒன்றாகவே கூறிவிடுவது உருவகம். உவமேயம் முதலிலும் உவமை பின்னும் வரும். ஃபஸ்ட்டு வந்து உவமேயம் முன்னாடி வரும், உவமை பின்னு வரும். இப்போ வந்து உவமையில் என்ன வரும்? ஃபஸ்ட்டு உவமை வரும், ரெண்டாவது தான் உவமேயம் வரும். உருவகத்தில் உவ உருவகம் வந்து ஃபஸ்ட்டு வரும். அந்த உவமிக்கப்படும் பொருள் இருக்குல்ல, அது உவமேயம், அது முதலிலும் உவமை பின்னு வரும். அதான் ஒன்றை ஒன்றாகவே கூறிவிடுவது தான் என்னது, அதை அப்படியே கூறுவது தான் உருவகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ குழற்காடு, குழற்காடு, குழல்னா கூந்தல், இது வந்து உவமேயம். குழல்ங்கிறது உவமேயம், காடு அப்படிங்கிறது உவமை. இப்போ கூந்தல் காடு போன்று இருப்பதாக உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. கூந்தல் காடு போன்று இருப்பதாக உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. எடுத்துக்காட்டு மதிவிளக்கு, தங்கத்தீவு, பசிப்பிணி, வாய்க்கனி, குழற்காடு, அடிமலர், உளக்கோயில், கைமடை, கண்ணின் நீர்க்கடல், கண்ணீர் வெள்ளம், பொற்கரை, தங்கத் திமிங்கலம், பம்பரம், பசிக்கயிறு, மெல்லிய காம்பு, சிறுவிரல், தீக்குச்சிகள், உயிர் ஓவியம், மனக்குரங்கு. உருவகம் என்பது ஒன்றை ஒன்றாகவே கூறிவிடுவது உருவகம். உவமேயம் முதலில் இருக்கும், உவமை பின் வரும். ஓகேங்களா? இதுதான் என்னது? உருவகம். அடுத்தது உம்மைத்தொகை. இரண்டு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வருவது உம்மைத்தொகை. இரண்டு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வருவது உண்மைத்தொகை. தாய் தந்தை, தாயும் தந்தையும். இப்போ தாய் தாய் என்ற ஒரு சொல், தந்தை என்ற ஒரு சொல், இந்த இரண்டு சொற்களுக்கும் இடையில் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வருவது உம்மைத்தொகை. அப்போ தாயும் தந்தையும். இப்போ எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தானம் தவம். அப்போ தானமும் தவமும் அப்படின்னு வரும். ராப்பகல் அப்படின்னா இரவும் பகலும். மா பழா வாழைனா மாவும் பலாவும் வாழையும். அந்த உம் சொற்கள், அந்த இடைச்சொற்கள் மறைந்து வருவது என்னது? உம்மைத்தொகை. அந்த உம் சொற்கள் என்னது? மறைஞ்சு வந்திருக்கும். அடவி மலையாறு, அடவியும் மலையும் ஆறும். போர் அடையா பேரடையாளம், பேரும் அடையாளமும். அந்தி காலை, அந்தியும் காலையும். நாளிகை வாரம், நாளிகையும் நாட்களும் வாரமும் அப்படின்னு உம் என்ற சொல் மறைந்து வருவது தான் என்னதுன்னா உம்மை தொகை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.